கேட்டேன். கந்தபுராணம். நாங்க கந்தபுராணம் நான் படிக்கலையா, கட்டாயம் வேணும்னா படிச்சுட்டு அடுத்த வருடம் வரேன்னு. அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, 30 வருடமா விழா நடத்துறேன், எவன் படிச்சுட்டு வந்து பேசுறாங்கிறார். அவருக்கு அது தெரிஞ்சிருக்கு. எல்லாரும் ஸ்ரீவள்ளி சினிமாவை தான்யா சொல்றான், நீங்களும் நான் அப்படி சொல்ல மாட்டேயா, அது தப்பு, நான் படிக்கணும், படிச்சுட்டு வந்து நான் உங்களுக்கு பேசுறேன். இல்லை அது பிடிக்க மாட்டேங்க அவனுக்கு. ஒரு மேடையில 2 மணி நேரம் பேசி மக்கள் ரசிச்சாங்கன்னு வைங்க, இறங்கணும் ஒருத்தன் வந்து என்கிட்ட கேட்கான், என்ன இன்னைக்கு பூரா நாய் நாயின்னே பேசுனியங்கிறான். அதான் மத்தியானம் உங்கள்கிட்ட சொன்ன ஐயாட்ட, மாணிக்கவாசகர் எத்தனை இடத்துல நாய்ங்கிறாரு, அந்த நாயை எத்தனை இடத்துல வேறுபடுத்தி சொல்றாரு, கம்பன் எத்தனை இடத்துல நாய்ங்கிறான். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த நாய்க்கு அதெல்லாம் புரியாம என்கிட்ட கேட்கிறான் ஐயா. நான் வருத்தப்படுறான், அழுக்காறு எனும் ஒரு பாவிங்கிறாரு. ஏன் நானா படிக்கலையா, நான் படிக்காதவன், உங்கள்கிட்ட வெளிப்படையா சொல்றேன், நான் பள்ளி இறுதி வகுப்போட ஓடி வந்தவன். என் தந்தையார் எனக்கு தமிழ் சொல்லி கொடுத்தாங்க. நான் அப்ப இப்பெல்லாம் என்ன நினைப்பேன் தெரியுமா, ஒவ்வொரு நாளும் இறை வழிபாட்டின் போது இறைவன்ட்ட கேட்கறது, எப்பா அந்த என்னை எடுத்துக்கிற வர நாக்கு தடுமாறாம தமிழை கடைசி வரை தமிழரிடம் பேசுகிற வாய்ப்பை நீ எனக்கு தந்துரு, எனக்கு வேற ஒண்ணு வேணாப்பா, சொத்து சுகம் வேணாம். இதன் மூலமா தான் எனக்கு அண்ணன் செல்வ கணபதி கிடைச்சார். இது மூலமா தான் ஐயா லட்சுமணவாயா பார்க்க அவங்களை கருமுத்து கண்ணனோட அவங்க கூட எல்லாம் மேடையில உட்கார தகுதி நமக்கு உண்டா, இறைவன் தந்திருக்கான்னா இதுக்கு கோவப்படுறான் ஐயா. பட்டிமன்றத்துல கேள்வி கேட்காதேங்கிறானே, நான் நடுவர், நான் அப்ப பிணமாவாயா உட்கார்ந்துருக்குது. அவன் சொல்றான் ஒரு 2 மணி நேரம் தான் சவமா ஈரியன், கேள்வி கேட்காதேங்கிறான். கம்பராமாயணமா பாடலை படிச்சுட்டு வந்து சொல்லுங்கிறேன், சொல்லக்கூடாதா? 2 வரியை சொல்லிட்டு, ஆகவே நடுவர் அவர்களே என்ன அந்த அடுத்த 2 வரியை சொல்லுங்கள் என்ன, தங்களுக்கு தெரியாததாங்கிறான். நான் உடனே என்ன பண்ண தெரியாது சொல்லும்பேன். ஏன்னா அவனுக்கு எதுக்கு இந்த ஏமாத்து? காணி நிலம் வேண்டும் கண்ணம்மா, காணி நிலம் வேண்டும். நான் ஒருத்தன் பேராசிரியர் கண்ணம்மான்னு 2 தடவை சொல்றான். நான் என்ன பண்ணேன், ஒரு கல்லூரி, அது கல்லூரி பையங்க எப்படி இருப்பாங்கன்னு ஐயாவுக்கு தெரியும். நான் திரும்ப கேட்டேன், ஐயா அது தயவு கொஞ்சம் யோசிங்களே, யாரிடம் கேட்டான்ங்கிறேன். கண்ணம்மாவிடம் தான் கேட்டான்னு என்ன மிரட்டுறான். ஓ, பராசக்திட்ட கேட்டான் ஐயா, என்னையா கண்ணம்மாட்ட கேட்டான்னு சொல்றேன்னா அன்னையிலேருந்து அவன் எனக்கு பகை. நான் என்ன சொன்னேன்னா, எப்ப நான் கேட்டிருக்க மாட்டேன், நான் கேட்கலன்னு வச்சுக்க, இந்த மாணவர்கள் என்ன நினைப்பான், நடுவருமே கூமுட்டதான் போலுக்கு, அவனுக்கும் தெரியல இவன் அப்படி என்ன நினைப்பான்ல. என்னை பாதுகாத்துக் கொள்ள நான் சொன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்க, நாங்க இவர்களை நான் அவமானப்படுத்துவதாக. இப்ப ஐயா சொன்னாங்க, இந்த பாடலை வேற யாரும் சொல்ல முடியாதுன்னு. இந்த பாடல் படிக்கும் போது மனசுல ஏறிடும். இன்னைக்கு வரும்போது பல்லடத்துல இருந்து வர்றதுக்குள்ள 4 பாட்டு மண்டையில ஏறிடும். காலன் வரும் முன்னே கண்பஞ்சடை முன்னே பாலும் கடைவாய் படுமுன்னே வேல் மேல் விழுந்து உற்றார் அழுமுன்னே ஊரார் சுடுமுன்னே குற்றாலத்தானையே கூறுங்கிறார் பட்டினத்தார். என்ன ரசனையா சொல்றாரு பாருங்க. காலன் வரும் முன்னே கண்பஞ்சடை முன்னே பாலும் கடைவாய் படுமுன்னே மேல் விழுந்து உற்றார் அழுமுன்னே ஊரார் சுடுமுன்னே குற்றாலத்தானையே. என்ன ரசனை, எரி எனக்கென்னும் ஒரு ரசனை. இந்த பாடலோட முடிக்கிறேன், அது ஒரு ரசனையான பாடல். அது முடிக்கும் போது எவ்வளவு இப்படி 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 தெரிஞ்சவங்க பக்கத்தில் இருக்க எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு.
சில பேர் பக்கத்துல இருந்துகிட்டு சொல்லுவான், அண்ணாச்சி அந்த ஆண்டாள் பாடின தேவாரத்தை சொல்லுங்க அம்மா. நான் கேட்பேன், உன் பொண்டாட்டி பேர் ஆண்டாளா சொல்லி தொலையல, ஆண்டாள் எங்கேல தேவாரம் பாடினான்னா? அண்ணாச்சி தேவாரம் சொல்லணும், ஆண்டாளும் தெரியும், ரெண்டையும் சேர்த்துட்டேன், அதுக்கே வருத்தப்படுத்தியாங்க. அவன் என்ன சொல்லான், வைணவத்தையும் சைவத்தையும் இணைச்சிட்டான் அவன். இது ஒரு அருமையான செய்தி சொன்னாங்க. அதாவது இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம்ல, நமக்கு எனக்கு பேர் நெல்லைக்கண்ண, ஒருத்தர் அங்கேருந்து தீ சிரிச்சுக்கிட்டு இருக்குவான், என்ன நம்ம சாப்பாடு தாங்குமா. இந்த நெல்லைக்கண்ணன் போறான்ல, நம்ம சாப்பாடு தான், எப்போ வரப்போறான்னு தெரியல, அவனுக்கு அதான் எரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். எரி எனக்கென்னும் புழுவோ எனக்கென்னும் இந்த மண்ணும் சரி எனக்கென்னும் பருந்தோ எனக்கென்னும் நான் புசிக்க நரி எனக்கென்னும் புன்னா எனக்கென்னும் இந்நாருடலை பிரியமுடன் வளர்த்தேன் இதனால் என்ன பேரு எனக்கேங்கிறார். நீங்க தீ நமக்கா தயாரா இருக்கு எரிக்கிறவங்கள்ட்ட, புதைக்கிறவங்களுக்கு மண்ணு தயாரா இருக்கு. அந்த இவங்க பார்சிகள் வந்து பிணத்தை கொண்டு வீசிடுவாங்க பருந்துக்கு, பருந்து நாய் நரி திங்கு. அவங்க அவங்க எரிக்கவும் மாட்டாங்க, புதைக்கவும் மாட்டாங்க. இப்ப நம்ம சுடுகாட்டுக்கு ஏன் காவலாள் போட்டிருக்காங்க தெரியுமா? எந்திரிச்சு வந்துடக்கூடாதுன்னு. வேற
நிறைய இழுத்துட்டு போயிடும்.
அதுக்கெல்லாம் இல்ல, இவனுக்கே ஒரு சந்தேகம், எங்க அப்பா வந்தாலும் வந்துருவான், கரெக்டா பாத்துக்க, எந்திரிச்சு அடிச்சிருங்க, அவனுக்கு கூட ஒரு 100 ரூபாய் கொடுத்து நீ அதை. என்ன மனித வாழ்க்கையா இது, ரொம்ப ரசனையா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச இடமே சுடுகாடு தான். காரணம், நான் சிவபக்தன். அவன் ஆடுற இடம் தானே. அவன் ஏன் அங்க ஆடுறவனா இருக்கான் தெரியுமா? என்ன ஆடி அடங்கினாலும் இங்க தாண்டா வரணுங்கிறது தான். நீ அங்கதான். அதனாலதான் அவன் சாம்பலத்தான சுடுகாட்டு சாம்பலத்தான அவன் மேல பூசிக்கிட்டு ஆடுறான், நமக்காக, நம்ம காப்பாத்த, நம்முடைய பிறவிய அரிப்பதற்கு. உங்களை யாராவது போய் இந்த மாதிரி பிறக்காம காப்பாத்துன்னு கும்பிடுறீங்களா? இந்த மருமகனை கொஞ்சம் சரி பண்ணுங்க சாமி, அங்க போய் அவருக்கு தான் சொல்லியோ மருமகனை சரி பண்றது, மருமகளை. இன்னொன்னு சொல்றேங்க, யாரையும் நீங்க உருவாக்கிட முடியாது, உருவாக்கிட முடியாது நம்ம. அதுதான் ஐயா அவங்க பெரியவங்க சொன்னாங்கல்ல, யாதும் ஊரே யாவரும் கேளீர், நீர்வழி படுவும் புனை போல் ஆறு. இறைவன் என்ன திட்டமிடுகிறானோ அதான் வாழ்க்கை. இல்லைன்னா என் குடும்பத்துல ஒன்றும் எல்லாரும் பெரிய பெரிய பதவியில் இருக்காங்க, நிறைய சொத்து வசதி அண்ணன் அது எல்லாம் இருக்கு, இருந்து என்ன பையன்? நான் ஒண்ணுக்கு ஆக மாட்டேன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்களே வீட்டுல. எங்க தந்தையார் மட்டும்தான் சொன்னாங்க, நீ தான்ப்பா புகழோட இருக்க போற, இவன்லாம் பெரிய பெரிய அதிகாரியா இருப்பான், ஆனா உன் பேரை சொன்னா தான் உங்க அண்ணனை தெரியுமே ஒழிய உங்க அண்ணன் பேரை சொல்லி உன்னை தெரிய போறது இல்ல. என் தந்தையார் சொன்னாங்க, நான் நம்பல, உன் ஜாதகம் அதுன்னாங்க. இப்ப எங்க இருந்தெல்லாம கூப்பிடுறாங்க, அங்க வந்து பேசுங்க, அங்க வந்து பேசுங்க, இவ்வளவு பணம் தரோம், அவ்வளவு பணம் தருங்கும்போது பயம் வருது. மரணத்துக்கு இல்ல, மனிதனாக வாழ. என்கிட்ட பயோடேட்டான்னு கேட்டா என்ன எழுதி வந்து தெரியுமா? மனிதனாக வாழ முயற்சித்துக் கொண்டிருப்பவன்.
நம்மெல்லாம் மனுஷனா வாழ்றோமா? சொல்லிக்கிறோம், வாழல. எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம மிருகமா இருக்கோம். அந்த மிருக குணத்தை அறுத்து நம்ம மனுஷனாக்கன்னா என்ன முடியும்? சிவனாலதான் முடியும், இறைவனாலதான். அதுதான் ஒன்றென்றுரு தெய்வம் உண்டென்றுருன்னாரு பட்டினத்தார். ஒன்றென்றுரு தெய்வம் உண்டென்றுருன்னார். நீ எண்ணமெல்லாம் நன்றென்றுருன்னாரு. பசித்தோர் முகம் பார், நல்லறமும் நட்பும் நன்றென்றுரு. நடுநிலை நீங்காமலேங்கிறார். நடுநிலை நீங்காமலே இட்டபடி என்றென்று. நடுவு நிலைமை நீங்காத வாழ்க்கை வாழுங்கிறார். நட்போட வாழுங்கிறாரு. ஒரு தெய்வம் உண்டுன்னு வாழுங்கிறாரு. இதைத்தான் தமிழ் சொல்லியது. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையால். கல்வி அழகே அழகுன்னு நாலடியார் சொல்லுது. ஒருத்தன் கல்வி கற்றிருக்கிறான், அதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? நெஞ்சத்துல நடுவு நிலைமை தவறாம எவன் இருக்கிறானோ அவன் தான் கல்வி கற்றவன் என்று நாலடியார் சொல்றது. அவர் சொல்றாரு, நடுவு நிலைமை தவறாமல் உள்ளபடி உனக்கென்றென்று மனமே உனக்கு உபதேசம் இதுன்னார். அதான் உங்களுக்கு சொல்ற, ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு. நடுவு நிலைமை தவறாத வாழ்க்கை வாழுங்கள். இறைவனையே நினைத்து வாழுங்கள். இறைவனுடைய கோயிலில் சென்று தமிழிலே அவனை வழிபடுங்கள். தமிழ்ல நிறைய பாடல் இருக்கு, அருமையான பாடல்கள். அவனை போய் அப்பன் அம்மைன்னு சொல்லுகிற வாய்ப்பு நமக்கு தான் இருக்குது. ஒரு செய்தியோடு முடிக்கிறேன். ஜியு போப் வந்து கிறிஸ்தவ மதத்தை பரப்பத்தான் வெள்ளக்காரன் காலத்துல திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்தாரு. ஆனா அவர் அங்க போய் என்ன பண்ணார் தெரியுமா? தன்னுடைய நாட்குறிப்புல எல்லாம் மேல இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு எழுதி வச்சாராம். அப்ப அவங்க மதத்தின் மிகப்பெரிய தலைவர் கேட்டுக்காரு, இது என்ன வரி போப்புன்னாரா? உலகத்தில் இறைவனை பேதப்படுத்தாமல் எந்த மதத்தவரும் எந்த நேரமும் சொல்லி வணங்குவது போல ஒரு வரியை தமிழ்தான் எனக்கு தந்திருக்கிறது, தமிழ் தாய் தான் எனக்கு தந்திருக்கிறாள், அதனாலே நான் இதனை எழுதுகிறேன் என்ற போப் திருவாசகத்துக்கு முழு உரையும் எழுதினார். தன் இளைய நண்பனிடம் கேட்டார், எழுத முடியுமா என்று. அவன் சொன்னான், இறைவனை குறித்து எழுதப் போகிறீர்கள் இருப்பீர்கள் என்று மறந்து விடாதீர்கள். அந்த இளைஞன் இறந்து போனான். போப் எழுதி முடித்தார். எழுதிய கடிதத்தை இங்கே தமிழ்நாட்டில் நம்முடைய அவர் பேர் என்னங்க, சுப்பிரமணியருக்கு எழுதுகிறார். பல இடங்களிலே அந்த தண்ணீர் பட்டு அந்த கடிதம் அழிந்திருக்கிறது. போப் எழுதுகிறார், என் நண்பரே, எந்தெந்த இடங்களிலெல்லாம் எழுத்து அழிந்திருக்கிறதோ அதிலே தண்ணீர் பட்டிருக்கிறது என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள். திருவாசகத்தை படுத்தி உருகி என் கண்ணீர் வடிந்ததனாலே அந்த எழுத்துக்கள் அழிந்திருக்கின்றன. திருவாசகத்தை நினைத்து உருகி கண்ணீர் வடித்து அழிந்ததனாலே அந்த எழுத்துக்களை திரும்ப எழுதுவது இறைவனுக்கு மரியாதை இல்லாத செயல் என்று நான் அதனை எழுதவில்லை என்று போப்பே எழுதுகிறார் என்று சொன்னால், என் அருமை பெரியவர்களே, நகரத்து சமூக மக்களே, உங்களை தாழ்வணிந்து கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் இல்லங்களிலிருந்து தமிழ் மீண்டும் உயிர்த்தெழுந்து தமிழ்நாட்டிலே வலம் வருவதற்கு ஐயா லட்சுமணனை போன்ற, கருமுத்து கண்ணனை போன்ற இவர்கள் அத்தனை பேருடைய உதவியும் பெற்று தமிழை காப்பாற்றுகிற, தமிழர் சமயத்தை காப்பாற்றுகிற, தமிழர் கோவில்களை காப்பாற்றுகிற உங்கள் பரம்பரை பண்பை மீண்டும் உயிர்த்தெழச் செய்யுங்கள் என்று கேட்டு உங்கள் மத்தியிலிருந்து விடைபெறுகிறேன் நான்.